வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Andhra Samayal. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறேன்னா, ஒரு சூப்பரான பச்சரிசியில் வத்தல் தாங்க செய்ய போகிறேன். ரொம்ப சிம்பிளாக இருக்குங்க. நான் வந்து ரெண்டு மெத்தடில் செய்ய போகிறேங்க. இந்த ரெண்டு மெத்தடும் ரொம்ப சிம்பிள் தாங்க. இந்த வத்தல் செய்யறதுக்கு பிகினர்ஸ் அவங்க கூட செய்யலாங்க. இந்த வத்தல் செய்யறதுக்கு வெயிலெல்லாம் தேவையே இல்லைங்க. வீட்டிலே ஃபேன் காற்றுல வச்சு ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நான் வந்து ஒரு கப் அளவுக்கு பச்சரிசியை பத்து மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிறேங்க. நான் வந்து நைட்டே ஊற வச்சுக்கினேங்க. அரிசி வந்து எவ்வளோ நல்லா ஊறுதோ வத்தல் கூட அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வத்தல் வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குங்க. பாருங்கள், இப்போ இந்த அரிசியை நல்லா ரெண்டு வாட்டி கழுவி எடுத்துக்கிறேன். நான் நேற்றே கழுவி அரிசியை நல்லா ஊற வச்சுக்கினேன். இதை நைட்டு ஊற வச்சனால நல்லா இன்னொரு வாட்டியும் கழுவி எடுத்துக்கலாம். பாருங்கள், கழுவி எடுத்துக்கிட்டு இப்போ வந்து இந்த அரிசியை மிக்சி ஜாரில் எல்லா அரிசியும் சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்தாச்சுங்க. பாருங்கள், இந்த கப் அளவுக்கு தான் நான் வந்து அரிசியை ஊற வச்சுக்கினேன். நான் இந்த ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கினேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா பேஸ்ட்டு மாதிரி நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாங்க இந்த அரிசியை. பாருங்கள், இப்போ வந்து இந்த அரிசி மாவை நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கணும். இப்போ இதையே நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். பாருங்கள், இந்த கப் அளவுக்கு தான் நான் தண்ணி ஃபுல்லாக எடுத்துக்கினேன். இப்போ வந்து ஒரு கால்வாசி அளவுக்கு தண்ணி மிச்சமாச்சுங்க. அரிசி மாவு வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாதுங்க, மீடியமாக இருக்கணுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் போதுங்க. இப்போ இது கூடிய ஒரு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு மைதா மாவு வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. மைதா மாவு சேர்க்குறனால வத்தல் வந்து உடையாமல் வருங்க. அதனால தான் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேங்க. வத்தலும் நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. பாருங்கள், இந்த மைதா மாவு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணுங்க. இந்த அரிசி மாவில் நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. நல்லா ரெண்டுமே நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. பாருங்கள், மாவு பாருங்கள் இவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இந்த ஸ்பூன்வை திருப்பி போட்டோன்னா இந்த மாதிரி கோட்டிங் மாதிரி வரணுங்க. இதுதாங்க கரெக்டான ஸ்டேஜு. இப்போ வந்து இந்த அரிசி மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இது ரெண்டும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் இந்த அரிசி மாவில். உங்களுக்கு ஜீரகம் கம்மியாக வேணும்னா நீங்கள் அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். இப்போ இது கூடயே ரெண்டு பழமாக இருக்கிற பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட பழமாக இல்லைன்னா கூட பச்சை மிளகாவை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு கொத்தமல்லி வேணான்னா நீங்கள் புதினா இலை கூட சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்தனா கொத்தமல்லி டேஸ்ட்டு கிடைக்குங்க. இல்லைன்னா புதினா சேர்த்தனா புதினா டேஸ்ட்டு கிடைக்குங்க. நம்மளுக்கு எது வேணுமோ அது சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க.
பாருங்கள், இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கினா போதும். மாவு வந்து இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் போதுங்க, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாதுங்க. இப்போ இந்த வத்தல் ப்ராசஸை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ரெண்டு மெத்தடில் செய்ய போகிறேங்க. இது வந்து ஃபஸ்ட்டு மெத்தடுங்க. உங்ககிட்ட வந்து டிஃபன் பாக்ஸ் மூடியோ இல்லை பருப்பு டப்பா மூடியோ எது இருந்தாலும் பரவாயில்லங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து நாலு பிளேட் எடுத்துக்கினாங்க. ஒன்று வந்து டிஃபன் பாக்ஸ் மூடி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதெல்லாம் வந்து நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மாவு ஊற்றிக்கிறேன். பாருங்கள், மாவு ஊற்றிட்டு நான் எப்படி ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன் பாருங்கள். நிறைய ஊற்றாதீங்க, மாவு வந்து நல்லா கனமாக இருக்கும். இந்த ஒரு ஸ்பூன் அளவுக்கு மாவு ஊற்றிக்கிட்டு இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கணுங்க. பிளேட்டு ஃபுல்லாக இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கணுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கினா போதுங்க. இதே மாதிரி தாங்க எல்லா பிளேட்லேயும் ஊற்றி எடுத்துக்கிறேன். இந்த வத்தல் ப்ராசஸ் வந்து ரொம்ப சிம்பிள் தாங்க, யார் வேணாலும் கூட செய்யலாங்க. உங்களுக்கு ஒரே சைஸில் வேணும்னா இந்த மாதிரி சைடிஷ் கப்பில் கூட இதே மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், எல்லாமே ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதையே எப்படி ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம் பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், நான் வந்து பேனில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கிட்டேங்க. இதுக்குள்ளே ஒரு ஸ்டாண்டு வச்சுக்கினேன். அதுக்கப்புறமா ஊற்றி வச்ச மாவை ரெண்டு பிளேட் எடுத்து ஒரு பிளேட்டு மேலே ஒரு பிளேட்டு வச்சுக்கிட்டேன் பாருங்கள். இப்போ இதைய மூடி வச்சுக்கலாம். ஒரு தேர்ட்டி செகண்ட் வரையும் தாங்க பாயில் பண்ணிக்கினா போதுங்க. பாருங்கள், தேர்ட்டி செகண்டுக்கு அப்புறமா பார்க்குறோம் பாருங்கள், எப்படி நல்லா பாயில் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ இந்த பிளேட்டுவை நம்ம எடுத்து ஆற வச்சுக்கலாம். பாருங்கள், அடுத்தது கூட பாயில் பண்ணிக்கிறேன். அது வந்து சைடிஷ் கப்பு நல்லா சின்னதாக இருக்கிறனால இது மேலே ஒரு பிளேட்டு வச்சு அதுக்கப்புறமா சைடிஷ் கப்பு வச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா இன்னொரு பிளேட்டு வச்சு இதையே மூடி வச்சுக்கிறேன். இதே மாதிரி தாங்க தேர்ட்டி செகண்ட் வரையும் தாங்க பாயில் பண்ணி எடுத்துக்கினா போதுங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு. இப்போ இது எல்லாம் ஆறட்டும். அடுத்ததாக செகண்ட் மெத்தட் பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ஒரு நீளமான பாத்திரம் எடுத்துக்கினேங்க. இதில் வந்து நான் முக்கால் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேங்க. பாருங்கள், முக்கால் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டேங்க. நிறைய ஊற்றாதீங்க, தண்ணி வந்து நல்லா கொதிக்கும் போது நல்லா பொங்கிடுங்க. இப்போ இது மேலே வந்து ஒரு ஒயிட்டு கிளாத்தை எடுத்துக்கிட்டேங்க. இந்த கிளாத்துவை தண்ணியில் நனைச்சி நல்லா பிழிஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பாத்திரமில் இந்த ஒயிட்டு கிளாத்துவை மூடி வச்சுக்கலாம். இந்த மாதிரி மூடி வச்சுட்டு ஒரு துணியோ இல்லைன்னா ஒரு கயிறோ எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி நல்லா டைட்டாக மூடி போட்டுக்கலாம்.
பாருங்கள், எந்த இதுவும் லூஸாக இருக்கக்கூடாதுங்க. இந்த கிளாத்து நல்லா டைட்டாக இருக்கணுங்க. அழுத்தி பார்க்கும்போது நல்லா டைட்டாக இருக்கணுங்க. கிளாத் வந்து லூஸாக இருந்ததுன்னா அந்த மாவு ஊற்றும் போது அப்படியே இறங்கிடுங்க. நம்மளுக்கு ஷேப்பெல்லாம் கரெக்டாக வராதுங்க. பாருங்கள், நான் இப்போ வந்து ஸ்டவ் மேலே வச்சுட்டேன். இந்த தண்ணி நல்லா ஹீட் ஆகட்டங்க. அதுக்கப்புறமா வத்தல் ஊற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா ஹீட் ஆகிருக்கு பாருங்கள். அப்படியே ஆவிரி பறக்குது பாருங்கள். இப்போ வந்து பொறுமையாக கிளாத்து மேலே ஊற்றிக்கின்னு நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்துக்கின கிளாத் வந்து ரொம்ப மெலிசாக இருக்கணுங்க. அப்போ தாங்க வத்தல் நல்லா வருங்க. பாருங்கள், இப்போ இதையே மூடி வச்சுக்கலாம். நான் வந்து ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி செகண்ட் வரையும் தாங்க பாயில் பண்ணி எடுத்துக்கினாங்க. ஃபஸ்ட்டு மெத்தடை விட இது ரொம்ப ஈஸிங்க. சீக்கிரமாகவும் நல்லா வெந்துருங்க. பாருங்கள், இப்போது இதைய நம்ம பொறுமையாக எடுத்துக்கலாங்க, இல்லைன்னா உடஞ்சிடும். பாருங்கள், எடுத்துட்டு இப்போ இதைய நான் வந்து ஒரு ஒயிட் கிளாத்தில் இந்த வத்தல்வை இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கினாங்க. எல்லா வத்தலை இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கிறேன். பாருங்கள், ஃபஸ்ட்டு மெத்தடில் ஊற்றி வச்சது நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை கத்தியில் இந்த மாதிரி பொறுமையாக லைட்டாக இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கையில் கொஞ்சமாக அப்படியே பிரிச்சேன்னா அப்படியே ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக உரம் பாருங்கள். மாவெல்லாம் ஒட்டாமல் பிளேட்டில் எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். ஷேப்பு கூட பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துடுது. இதே மாதிரி தாங்க அடுத்தது இதே மாதிரி தாங்க எடுத்துக்கிட்டேன். நம்மளுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் ஊற்றிக்கலாம். பிரிச்சாவே பாருங்கள் எப்படி வருது. எல்லா வத்தலை ஊற்றி எடுத்துக்கிட்டேங்க. நான் வந்து பெருசாக ஊற்றினால எனக்கு ஒரு இருபத்தி ரெண்டு வத்தல் வந்திருக்குங்க. நீங்கள் இதை விட சின்னதாக ஊற்றிக்கினா முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது வத்தல் வரையும் வருங்க. பாருங்கள், நல்லா நான் ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் வச்சு எடுத்துக்கிட்டேங்க. இல்லைன்னா ஃபேன் கீழே ஒரு ரெண்டு நாளைக்கு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ நான் வந்து இந்த வத்தல்வை எண்ணெயில் பொரித்து காமிக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ பெருசாக வருது பாருங்கள் இந்த வத்தல். இந்த வத்தல் வந்து சாம்பார் சாதத்துக்கு வீட்டில் எதனா பொரியல் பண்ணலன்னா அப்பயும் யூஸ் ஆகுங்க. ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாக கூட எடுத்துக்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த வத்தல் ரெசிபி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்திருக்குன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வத்தல் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.